என்றைக்கு உங்க உள்ளத்தில் அவர் பிறந்தாரோ அன்றைக்கு தான் உண்மையான கிறிஸ்மஸ் பண்டிகை நாள். எனக்கு இந்த கிறிஸ்மஸ் டிசம்பரு இதெல்லாம் வந்தாக்க எனக்கு வித்தியாசமே தெரியாது. ஒரு காலத்தில் அப்படி நான் இருந்தேன் நான். ஆனால் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரோட நெருங்கின அனுபவத்துக்கு பிறந்த பிறகு தினமும் எனக்கு கிறிஸ்மஸ் தான். தினமும் அவர் எனக்குள்ளே இருக்கிறாரா அதை சொல்லி சொல்லி மகிழ்ந்து நான் துதிப்பேன். அதனால பண்டிகை வந்தால் மற்றவங்களை எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தலாம், இயேசுவை எப்படியெல்லாம் அறிவிக்கலாம்னு நான் கவனம் செலுத்துவேனே தவிர பண்டிகை சந்தோஷம் ட்ரெஸ் அதில் எனக்கு நோக்கம் கிடையாது. நான் கிறிஸ்மஸுக்குன்னு புது ட்ரெஸ் எடுத்து இல்லை, எனக்கு நினைவு தெரிந்து இல்லை. ஆரம்ப காலத்தில் எடுத்த நான் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால். இப்போ அதுக்கப்புறம் எனக்குன்னு கிறிஸ்மஸுக்குன்னு புது ட்ரெஸ் எடுக்கிறதில்ல. அவசியமான ட்ரெஸ் எடுத்து தச்சு போட்டுக்கிறார், அவ்வளோதான். புது ட்ரெஸ்ஸு தான் பண்டிகை சந்தோஷம் கிடையாது, அறிந்து கொள்ளுங்க. அதை மற்றவங்களுக்கு எடுத்து கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்ப்பது அதை உண்மையான கிறிஸ்மஸ் பண்டிகையின் சந்தோஷம். சரியா?